பண்டைய காலத்தில் டெட் சீ கடலுக்கு அருகிலுள்ள ஒரு பள்ளத்தாக்கில் எல்லா எல்லைகளையும் மறந்துவிட்ட ஒரு மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வை மட்டும் மறுத்ததல்ல, அல்லாஹ் படைத்த இயற்கையின் ஒழுங்கையும் மீறினர். மனித வரலாற்றில் முதன்முறையாக மிருகங்களுக்கு கூட இல்லாத ஒரு மிக கேவலமான இயற்கைக்கு எதிரான பாவத்தை அவர்கள் செய்தார்கள். அவர்கள் பெண்களை விட்டுவிட்டு ஆண்களை ஆசையுடன் அணுகினர். ஆனால் அல்லாஹ் எப்போதும் மக்களை வழிகாட்டாமல் விட்டுவிட மாட்டார். எனவே அவர் அவர்களிடம் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார். உண்மையிலும் நெறியிலும் ஈமானிலும் உறுதியான ஒருவரை, நபி லூத் அலைஹம் அஸ்ஸலாம். அவர் அவர்களை மீண்டும் மீண்டும் எச்சரித்தார். அல்லாஹ்வை பயப்படுங்கள், இந்த தீமையை விட்டு தூய்மைக்கு திரும்புங்கள். ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. மாறாக அவரை இகழ்ந்தனர். அவர்கள் சொன்னார்கள், இந்த நகரத்திலிருந்து அவரை வெளியேற்று, இவர் மற்றும் இவருடன் இருப்பவர்கள் தூய்மையாக இருக்க விரும்புகிறார்கள். கற்பனை செய்து பாருங்கள், தூய்மையாக இருக்க விரும்புவது கூட அவர்களின் பார்வையில் குற்றமாகிவிட்டது. பின் ஒரு நாள் அதிசயமான ஒன்று நடந்தது. இரண்டு விருந்தினர்கள் லூத் அவர்களின் வீட்டிற்கு வந்தனர். அழகான இளைஞர்கள் போல. ஆனால் அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்லர். அல்லாஹ் அனுப்பிய வானவர்கள். லூத் அலைஹம் அல் சலாம் பயந்து போனார். ஏனெனில் தனது மக்களை அவர் நன்றாகவே அறிவார். அவர்கள் வந்து விடுவார்கள். அப்படியே நடந்தது. அந்த இரவு அவரது கதவுக்கு புறம்பாக ஒரு வெறித்தனமான கூட்டம் திரண்டது. உன் விருந்தினர்களை எங்களிடம் ஒப்படை என்று அவர்கள் கோஷமிட்டனர். லூத் அலைஹம் அல் சலாம் வேண்டிக் கொண்டார், என்னை என் விருந்தினர்களுக்கு முன் அவமானப்படுத்தாதீர்கள், அல்லாஹ்வை பயப்படுங்கள். ஆனால் அவர்கள் சிரித்தனர். அப்போது அந்த வானவர்கள் பேசினார்கள், லூத், பயப்படாதீர்கள், நாங்கள் அல்லாஹ்வின் தூதர்கள், அவர்கள் உங்களை தொட முடியாது. இன்று இரவே உங்கள் குடும்பத்துடன் இந்த நகரை விட்டு வெளியேறுங்கள். ஆனால் பின் திரும்பி பார்க்காதீர்கள். அவர் புறப்பட்டுச் சென்றார். காலை வெளிச்சம் பிறக்கும் நேரத்தில் பூமி அதிர்ந்தது. நகரம் தலைகீழாக மாறியது. வானத்திலிருந்து கற்கள் பொழிந்தன. குறியிடப்பட்டவை, துல்லியமாக அடிப்பவை, தடுக்க முடியாதவை. சில நொடிகளில் அல்லாஹ் ஒரு முழு ஜாதியை அழித்தார். ஏன்? அவர்கள் பாவம் செய்ததற்காக மட்டுமல்ல, பாவத்தை கொண்டாடியதற்காக. லூத் அலி அவர்களின் மனைவி கூட அழிக்கப்பட்டார். ஏனெனில் அவரது மனம் தவறானவர்களோடு இருந்தது. இந்த கதை வரலாறு மட்டுமல்ல, எச்சரிக்கையுமாகும். ஒரு சமூகம் தீமையை சாதாரணமாக கருதத் தொடங்கும் போது, தூய்மையை கேலியாக காணும் போது, வெட்கம் மறையும் போது அல்லாஹ்வின் தண்டனை தூரத்தில் இல்லை.